பெட்ரோல் விலை உயரப்போகுதா? உலக எண்ணெய் விநியோகத்தையே புரட்டிப் போடப் போகும் ஈரானின் அதிர்ச்சிகரமான முடிவு. இந்த கடல் வழிப்பாதை மூடினால் என்னாகும் தெரியுமா? அமெரிக்காவின் அதிரடி தாக்குதலுக்குப் பிறகு ஈரானின் நாடாளுமன்றம் ஒரு முக்கியமான முடிவை எடுத்துள்ளது. உலகின் மிக முக்கியமான எண்ணெய் வர்த்தகப் பாதையான ஹார்முஸ் நீரிணையை மூட ஒப்புதல் அளித்துள்ளது. இது ஒரு சாதாரண முடிவு இல்லைங்க. தினசரி உலகத்தின் எண்ணெய் மற்றும் எரிவாயு விநியோகத்தில் சுமார் 20%, அதாவது சவூதி அரேபியா, ஈராக், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் மற்றும் ஈரானில் இருந்து வரும் அனைத்து கப்பல்களும் இந்த குறுகிய பாதை வழியாகத்தான் போகுது. இப்போ இந்த பாதையை மூடினால் கச்சா எண்ணெய் விலை உலக அளவில் தாறுமாறா எகிரும்னு கணிக்கப்பட்டிருக்கு. இது ஏன் நமக்கு ரொம்ப முக்கியம்னா, நம்ம ஊர்ல ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தும் பெட்ரோல், டீசல் விலை கூட இதனால் கடுமையா பாதிக்கப்படும். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு இன்னும் எவ்வளவு விலை ஏறும்னு தெரியல. இது நம்ம போக்குவரத்து, சரக்கு விலை, ஏன் அரிசி பருப்பு விலை வரைக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ ஈரானின் உச்சபட்ச பாதுகாப்பு அமைப்பு தான் இந்த முடிவை இறுதி செய்ய வேண்டும். அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு ஒட்டுமொத்த உலகமும் உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்கு. இந்த ஹார்முஸ் நீரிணையின் மூடல் உலக பொருளாதாரத்தையே ஆட்டி படைக்குமா? உங்க கருத்து என்ன? இந்த சிக்கலான சூழ்நிலையில உலக நாடுகள் எப்படி செயல்பட வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.